ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து நாங்கள் அண்ணனோடு தொடர்பில் இருக்கிறோம். எயிட்டி ஃபைவ்ல நாங்கள் ஒரு சின்ன கூட்டம் நடத்தினோம் நாசரேத் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆவடியில். அப்போ வந்து அண்ணன் அந்த ஊழியத்தை தொடங்கி வச்சு ரொம்ப உற்சாகப்படுத்தினாங்க. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, எனக்கு வந்து நல்ல ஜப தலைவர்களை தலைவர்களாக கர்த்தர் தந்தார். அடுத்தது மென்டர்ஸாக ஆண்டவர் என்ன தந்தார். அடுத்தது நண்பர்களாக தந்தார். அந்த வகையில் சாம் ஜெபத்துரை அண்ணனும் அடங்குவாங்க. அதனால் ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கும்போதே நான் பத்தொன்பது வயது முடியும் போது ரட்சிக்கப்பட்டேன். ஒரே நாளில் ரட்சிக்கப்பட்டேன், ஒரே நாள் அபிஷேகம் பெற்றேன். அது வந்து அண்ணன் ஜான் சாலமோன் ஒரு மீட்டிங் நடத்த வந்தாங்க அம்பத்தூரில். அங்கே தான் கர்த்தர் என்னை ரட்சித்தார், அபிஷேகம் பண்ணார். அப்போ எனக்கு இந்த பைபிள் நாலேஜெல்லாம் கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அந்த அது பாரம்பரிய சிஎஸ்ஐ குடும்பத்துக்கு போவோம், நான் சபைக்கு போவோம். ஆனால் நாங்கள்லாம் ஒழுங்காகவே போக மாட்டோம். சர்ச்சிலேருந்து பாதிரியாரோ மற்றெல்லாம் வந்து சொன்னால் தான் கட்டுவாப்படுத்தாமல் போவோம். அப்படி இருந்த என்னை ரட்சித்தார் ஆண்டவர். ரட்சித்த போது எனக்கு ஜெபிக்க தெரியாது, பைபிள் நாலேஜும் கிடையாது. இந்த அபிஷேகம் மேலே வந்து விழுந்ததுனால அந்நிய பாஷையிலே ஜெபிக்கணும் போலே இருக்கும், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ ஆண்டவர் என்னை பாரப்படுத்தினார், உன்னுடைய ஸ்டடீஸை நிறுத்து, நான் உன்னை ஊழியத்தில் உருவாக்க போகிறேன்னு. எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன். என் கூட பிறந்தவங்களாம் நம்பலை. நம்புகிற மாதிரி இருந்தால் தானே நம்புவாங்க. நம்பலை. எங்கள் சபையாரும் கூட நம்பலை. ஆனால் எங்கள் அப்பா ஒருத்தர் மட்டும், கர்த்தர் எனக்கு ஏழு எட்டு பிள்ளைகளை தந்திருக்கிற, ஒருத்தனை ஊழியத்துக்கு அனுப்புகிறேன், நீ போ அப்படின்னு என்கரேஜ் பண்ணாங்க. எங்கள் அம்மாவும் அதை அக்செப்ட் பண்ணாங்க. அப்போது எனக்கு ஆண்டவர் சொல்லி கொடுத்ததெல்லாம் ஜெபிக்கணும், பைபிள் படிக்கணும், அப்புறம் ஜெபிக்கணும், பைபிள் படிக்கணும், பை பைபிள் படிக்கணும், ஜெபம் பண்ணணும். இது தவிர ஒன்றும் தெரியாது. அடிக்கடி நான் வந்து இப்போ திருப்பத்தூர் உபவாசம் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நடக்குது. அதுக்கு முன்னாலேயே அண்ணன் எசேக்கியா பிரான்சிஸ் அங்கே போய் ஜெபம் பண்ணுறதை நான் கேள்விப்பட்டேன். சாம் ஜெபத்தர் அங்கே போய் ஜெபம் பண்ணுறதை கேள்விப்பட்டேன். டிஜிஎஸ் Dhinakaran அங்கிள் வந்து அங்கே போய் ஜெபம் பண்ணிட்டு வேலையை ரிசைன் பண்ணதை கேள்விப்பட்டேன். இப்போ நானும் அங்கே போயிடுவேன். அது ஒரு வனாந்தரமான இடம் இருக்கும். நைட்டில் பிசாசு வந்து நேராக பேசும்.
அங்கே மூணு நாள் தனியாக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவேன். அப்படி உபவாச நாட்களில் ஆண்டவர் கொடுக்கறதெல்லாம் எழுதி வைத்து எழுதி வச்சு ஜெபம் பண்ணுவேன். அப்போ அப்போ தான் வந்து இந்தியா முழுவதும் முழு இரவு ஜெபங்களை கொண்டு வரணும்னு அகில இந்திய முழு இரவு ஜெப ஐக்கியம் அப்படின்னு காலம் சென்ற மதிப்புக்குரிய தேவ மனிதர் ஆபிரகாம் ராஜபாண்டியன் அவங்க அந்த ஊழியத்தை ஆரம்பி அங்கங்கே நடத்திட்டு இருக்காங்கன்னு அநேகர் மூலமாக கேள்விப்பட்டேன். அந்த தேவ மனிதர் திண்டுக்கல்ல இந்த மாதிரி ஜெபம் அந்த ஜான்வரி இருபத்தஞ்சி இருபத்தாறில் நடத்துவாங்க. அப்போ நான் வந்து ட்ரெயினில் ஏறி போய் திண்டுக்கல்ல ஒரு ஆட்டோக்காரனை கூப்பிட்டு அது சுற்றி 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 அடித்து கடைசியில் பார்த்தா ஸ்டேஷன் பக்கத்திலே தான் அந்த மண்டபம் இருந்திருக்கு. என்கிட்ட இருந்த காசு வேற குறைவு. கடைசியில் நீ நம்ப மாட்டீங்க, திண்டுக்கலுக்கு ஒன்றரை மணிக்கு ட்ரெயின் போயிட்டு நான் தங்க போக வேண்டிய அறைக்கு போகும்போது காலையில் நாலு மணி அஞ்சு மணி. அந்த சின்ன லாட்ஜில் நான் தங்கியிருந்தேன். காலையில் பார்த்தா அண்ணன் ஆப்போசிட் ரூமில் இருக்காங்க, மோகன்சி. அப்போது அங்கே சேர்ந்து நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு, அது அண்ணனுக்கு ஞாபகம் இருக்குமா தெரில, ஒரு மகேந்திரா வேனில் அவங்க நாலு மாவடியிலேருந்து வந்தாங்க. நான் அந்த கூட்டத்தோடு போயிட்டேன். அப்படியே இந்த ஜெபம் ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்த பாடம், ஜெபம் பண்ணுற ஆட்களோடு நீ கனெக்ட் பண்ணு, அப்புறம் பைபிள் படிக்கிற ஆட்களோடு நீ என்ன பண்ணு, கனெக்ட் பண்ணு, மூத்த ஊழியர்களை ஃபாலோ பண்ணு, அதாவது நல்ல பிரகாசிக்கிறவங்கள. இப்படியே வாழ்ந்து வாழ்ந்து வாழ்ந்ததுனால எனக்கு வந்து லைஃப் ஸ்டைலில் சாப்பாட்டில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நினச்ச நேரம் அதை உடுத்தணும் இது உடுத்தணுங்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது. ஆனால் எப்போ உடுத்தினாலும் நல்லா நீட்டாக உடுத்தணுன்றது தான் என்னுடைய பாலிசி. எங்கள் வேணாம், அப்போ கஷ்டப்பட்டோம், பெட்ரோலுக்கு தான் காசு இருக்கும், வர்றதுக்கு பெட்ரோலுக்கு காசு இருக்காது. ஐயோயோ காசு இல்லையே என்ன பண்ணுறது, சரி இந்த கொடுங்க ஒரு ஐநூறுரூவா கொடுங்க நான் வந்து தரேன்னு கேட்டதே இல்லை. எனக்கு என்னென்னா நான் அவர் காரியமாக போகிறேன். ஒரு முறை நீங்கள் பெட்ரோலுக்கு பெட்ரோலை இல்லாமல் ஆயிட்டு இடவழியில் நின்றுட்டு இடவழியில் நின்றுட்டு நடு ராத்திரி மீட்டிங் முடிச்சுட்டு திருவொற்றியூர் தாண்டி வண்டி தரையில் போட்டுட்டு பெட்ரோல் டேங்கில் கை வச்சு ரோட்டில் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, ஆவடி போகிற வரைக்கும் இந்த வண்டி எப்படி எனக்கு செய்வீங்களே தெரியாதுன்னு ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட் ஆகிட்டு.
கரெக்டாக ஆவடி பெட்ரோல் பேங்க் வந்தபோது நின்றுட்டு, அதுக்கப்புறம் ஸ்டார்ட்டே ஆகலை, ஸ்டார்ட்டே ஆகலை. நம்ம நம்ம இதே ஓயாமல் இந்த வழக்கமாக வச்சுக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன், பெட்ரோல் இல்லாமல் வாழ்க்கை நடத்தலான்றது. அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள்.